முருகப்பெருமானின் நூற்றி எட்டு போற்றி ஷஷ்டியில் முருகப்பெருமானை போற்றி துதிப்போம் ஓம் அருள்வேல் போற்றி ஓம் அபயவேல் போற்றி ஓம் அழகுவேல் போற்றி ஓம் அரிய போற்றி ஓம் அணைக்கும் வேல் போற்றி ஓம் அன்பு வேல் போற்றி ஓம் ல் போற்றி ஓம் அடக்கும் வேல் போற்றி ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி ஓம் ஆளும் வேல் போற்றி ஓம் ஆட்கொள் வேல் போற்றி ஓம் இனிய வேல் போற்றி ஓம் இரங்கு வேல் போற்றி ஓம் இலைவேல் போட்டி ஓம் இறைவேல் போட்டி ஓம் ஈர்க்கும் வேல் போட்டி ஓம் ஈடிலாவேல் போட்டி ஓம் உக்ரவேல் போட்டி ஓம் உய்க்கும் வேல் போட்டி ஓம் எழில்வேல் போட்டி ஓம் எளியவேல் போட்டி ஓம் எரிவேல் போட்டி ஓம் எதிர்வேல் போட்டி ஓம் ஒளிர்வேல் போட்டி ஓம் ஒப்பில்வேல் போட்டி ஓம் ஒடுக்கும் வேல் போட்டி ஓம் ஓம் காரவேல் போட்டி ஓம் கதிர்வேல் போட்டி ஓம் கனகவேல் போட்டி ஓம் கருணை வேல் போற்றி ஓம் கந்தவேல் போற்றி ஓம் கற்பகவேல் போற்றி ஓம் கம்பீரவேல் போற்றி ஓம் கூர்வேல் போற்றி ஓம் கூத்தன் வேல் போற்றி ஓம் கொடுவேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் சமர்வேல் போற்றி ஓம் சம்ஹாரவேல் போற்றி ஓம் சக்திவேல் போற்றி ஓம் சதுர்வேல் போற்றி ஓம் சங்கரன் வேல் போட்டி ஓம் சண்முகவேல் போற்றி ஓம் சமரில் வேல் போட்டி ஓம் வேல் போற்றி ஓம் சினவேல் போற்றி ஓம் சீரும் வேல் போட்டி ஓம் சிவவேல் போற்றி ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி ஓம் சித்திரவேல் போற்றி ஓம் சிங்காரவேல் போட்டி ஓம் சுடர்வேல் போட்டி ஓம் சுடர்வேல் போட்டி ஓம் சுழல்வேல் போற்றி ஓம் சூரவேல் போட்டி ഓം ോട്ടി ഓം ഞാനക്ഷേപോറ്റി ഓം തനിവേൽ പോറ്റി ഓം താരവേൽ പോറ്റി ഓം തരുവേൽ പോറ്റി ഓം തികൾവേൽ പോറ്റി ഓം തീരവേൽ പോറ്റി ഓം തീതളിവേൽ പോറ്റി ஓம் துணைவேல் போற்றி ஓம் துளைக்கும் வேல் போற்றி ஓம் நல்வேல் போற்றி ஓம் நீள்வேல் போற்றி ஓம் நுண்வேல் போற்றி ஓம் நெடுவேல் போற்றி ஓம் பருவேல் போற்றி ஓம் பரன் வேல் போட்டி Om Padaivel poti, Om Bhaktarvel poti, Om Pugalvel poti, Om Pugalvel poti, Om Pushpavel poti, Om Punidavel poti, Om Punyavel poti, Om Pujavel poti. ஓம் வேல் போற்றி ஓம் பிரம்மவேல் போற்றி ஓம் பொருவேல் போற்றி ஓம் பொறுக்கும் பொறுக்கும்வேள் போற்றி ஓம் மந்திரவேல் போற்றி ஓம் மலநாசகவேல் போற்றி ஓம் முனைவேல் போற்றி ஓம் முரண் வேல் போட்டி ഓം മുരുകൻ വേൽ പോറ്റി ഓം മുക്തി തരുവേൽ പോറ്റി ഓം രത്നവേൽ പോറ്റി ഓം രാജവേൽ പോറ്റി ഓം രുത്രവേൽ പോറ്റി ஓம் வேல் போற்றி ஓம் வடிவேல் போற்றி ஓம் வற்றவேல் போற்றி ஓம் பல்வேல் போற்றி ஓம் வளர்வேல் போற்றி ஓம் வலிவிடுவேல் போற்றி ஓம் பரமருள் வேல் போட்டி ஓம் விளையாடும் வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் வீரவேல் போட்டி ஓம் விசித்திரவேல் போட்டி ஓம் வெல்வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் வேல் போட்டி ஓம் ஜகத் ஜோதிவேல் போட்டி ஷஷ்டி விரதம் இருக்கும் அன்பர்கள் முருகப் அவரது வேலையும் வணங்குவது பெரும் பலனை தரும் ஷஷ்டி விரத நாட்களில் வேல் சதநாமாவளி எனப்படும் நூற்றி எட்டு போட்டியை படித்தால் பயம் நீங்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கு அதற்குரிய பலன் கிடைக்கும் ஓம் சரவணபவ நல்லதே நடக்கும் நன்மையே கிடைக்கும்